இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் உள்ள வேலூர் மாவட்டத்தில் கடந்த ஓராண்டில் சுமார் பத்து கோடி ரூபாய் அளவிற்கு முன்னாள் ராணுவத்தினருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன இதுகுறித்த செய்தி தொகுப்பினை காணலாம் வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை என்ற திருவள்ளுவரின் வரிகளுக்கு ஏற்ப போரில் ஏற்படும் துன்பங்களுக்கு அஞ்சாது பகைவர்களை வென்று மக்களை பாதுகாப்பது ஒரு நாட்டின் தலை சிறந்த செல்வமாக கருதப்படுகிறது அதன் அடிப்படையில் நம் நாட்டின் படையை பாதுகாக்க மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முப்படைகளில் பணியாற்றும் வீரர்களையும் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து வருகிறது குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் சுமார் இருபத்தைக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் உள்ளனர் இவர்களில் சுமார் பதினைஞ்சாயிரத்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் ஓய்வு பெற்றுள்ளனர் ஓய்வு பெற்ற முப்படை வீரர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாரின் நலனை பாதுகாக்கும் வகையில் மாதாந்திர நிதியுதவி கல்வி உதவித்தொகை புற்றுநோய் சிகிச்சைக்கான நிதியுதவி திருமண நிதியுதவி உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான சிகிச்சைகளுக்கான நிதி உதவி வீட்டு வரி சலுகை ஊனமுற்றுவதற்கான நிதியுதவி மன வளர்ச்சி குன்றியோருக்கான நிதியுதவி ஈமச்சடங்கு நிதியுதவி வட்டி மானியம் கருணைத் தொகை என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது கடந்த ஆண்டில் மட்டும் இந்த திட்டங்களின் மூலம் சுமார் பத்து கோடி ரூபாய் அளவிற்கு நிதியுதவிகள் அளிக்கப்பட்டுள்ளது தொடர்ந்தும் நிதி உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது நலத்திட்டங்களால் பயனடைந்து வரும் முன்னாள் ராணுவ வீரர் மனோகரன் என்பவர் கூறும்பொழுது வேலூர் சோல்ஜர் போர்டு மூலியமான வந்து எங்களுக்கு எங்களுடைய ஆவணங்கள் நாங்கள் கொடுத்த பிறகு எனக்கு தேவையான ஐடென்டி கார்டு கேன்டீன் ஃபெசிலிட்டி கார்டு மருத்துவ கார்டு எல்லாம் எங்களுக்கு உடனடியாக செய்து கொடுத்தார்கள் மற்றபடி எனக்கு மூ மூணு பெண் குழந்தைகள் அவங்களுக்கு தேவையான படிப்பு செலவுகள் ஸ்காலர்ஷிப்பு மருத்துவ செலவு மற்றபடி பிரியாட்டி சர்டிஃபிகேட்டு காலேஜிக்கு அட்மிஷனுக்காக பெரியாச்சி செஞ்சுக்கிட்டு இது அனைத்தையும் எங்கள் சோல்ஜர் மொழி மூலிமா எங்களுக்கு கிடைக்க பெற்றோம் மீட்னா எங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் எங்களுக்கு வந்த உடனே எங்களுடைய குறைகளை கேட்டு அவங்க அந்த உடனுக்குடனே அந்த நிவார்த்தி அவங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்து கொடுத்தார்கள் இரண்டாம் உலக போரின் போது ராணுவத்தில் பணியாற்றிய நூற்று பத்து வயதுடைய முனுசாமி என்பவருக்கு மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாக அவர்களது உறவினர்கள் கூறினார்கள் அப்போ அந்த முனுசாமி அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு இரநூத்தி ஐம்பது எழுநூறு ஐநூறு அப்படி இப்போ வந்து பத்தாயிரரூபா வருது ரெண்டு மாதமா வருது அது வச்சு தான் அவருக்கு போய் பார்த்து நிற்கிறோம் மாத்திரை மருந்து வாங்குகிறோம் அது தான் பார்த்து நிற்கிறோம் ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்